ஓம் சராரண்யோத்பவம் ஸ்கந்தம் சரணாகத பாலனம் சரணம் துவாம் பிரபன்னஸ்ய தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம். முருகன் குமரன் குஹன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குணபஞ்சரனே. வேலும் மயிலும் துணை. Malai Murasu இறைநேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமது பதிவிலே ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தினுடைய விசேஷங்களை பற்றி மிகச் சிறப்பாக Malai Murasu Irai சேனல் வாயிலாக அனைவரும் விஷயங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த முறையிலே இந்த பதிவானது முருகப்பெருமானை சிறப்பாக எந்தெந்த புராணங்கள் கூறுகின்றது, முருகப்பெருமானை பற்றிய விஷயங்களை எந்த மகான்கள் ஏற்றி உள்ளார்கள், அந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நாம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் போன்ற விஷயங்களை நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். முருகு எனும் வார்த்தைக்கு முருகன் என்றால் அழகன் என்ற பொருள் கூறுவார்கள். மெல்லினம் மூ என்ற எழுத்தை குறிக்கும், ரு என்ற எழுத்து இடையினம், கு என்ற எழுத்து வல்லினம். ஆக முருகன் என்றாலே அழகன் என்று அனைவரும் போற்றக்கூடிய அழகான ரூபத்தை கொண்டவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானானவர் சண்முகராக தெய்வத்தன்மையோடு ஒரு முகம், அழகாக ஒரு முகம், இளமையோடு ஒரு முகம், மகிழ்ச்சியாக ஒரு முகம், அனைவரையும் சுத்தமான அன்போடு மனத்தோடு ஆசீர்வாதம் செய்ய ஒரு முகம், இனிமையாக ஒரு முகம், ஆக ஆறு முகங்களோடு நமக்கு காட்சி தருகிறார் முருகப்பெருமான். அந்த அறுமுகக் கடவுளை பற்றி ஆகமங்களிலேயும் பலவிதமான உபனிஷத்துக்கள், வேதங்கள், புராணங்கள் போன்ற அனைத்திலும் மிக மிக சிறப்பாக போற்றி துதிக்கின்றார்கள் மகரிஷிகள், மகான்கள், முன்னோர்கள் அனைவரும். அப்படி காரணாகமம் என்று சொல்லக்கூடிய ஆகமத்திலே முருகப்பெருமானை பற்றி மிக சிறப்பாக முருகப்பெருமானுடைய ஆலயமானது எங்கு அமைய வேண்டும், அந்த ஆலயத்திலே பரிவார தெய்வங்களை எந்தெந்த தெய்வங்களை நாம் ஸ்தாபனம் செய்ய வேண்டும், முருகப்பெருமானுடைய நேராக வாகனம் எனும் ஸ்தானத்திலே எந்த முருகப்பெருமானுக்கு யானையை வாகனமாக வைக்க வேண்டும், எந்த முருகப்பெருமானுக்கு மயிலை வாகனமாக வைக்க வேண்டும் போன்ற பல விஷயங்கள் கூறப்படுகின்றது. முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் போன்ற விஷயங்களை கூறுவது ஆகமங்கள். பதினெட்டு புராணங்களிலே முக்கியமாக கந்த புராணம் என்று சொல்லக்கூடிய புராணம் முருகப்பெருமான் ஏன் அவதாரம் செய்தார், அவர் செய்த பிறகு எந்தெந்த விஷயங்களை இன்று வரை நமக்காக அனுகிரகம் செய்கிறார் என்று கூறுகிறது கந்தபுராணம். அந்த கந்தபுராணத்தை தமிழிலே மாற்றியவர் காஞ்சிபுரம் சிவஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அவர்கள். கந்தபுராணத்திலே அழகாக முருகப்பெருமான் வர்ணனையானது, வரலாறானது, உத்பவமானது கூறப்படுகிறது. காமதகனம் என்று கூறும் வகையிலே மன்மதனை சம்ஹாரம் செய்த பிறகு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மலையத்வஜனுடைய மகளான பார்வதிக்கும் விவாகம் நடைபெற்று தொடர்ந்து தேவர்களுக்காக எம்பெருமான் காட்சியளிக்கின்றார். முன்பொரு சமயத்திலே பல யுகங்களுக்கு முன்னதாக சூரபத்மாசுரன் என்பவன் தாயின் வயிற்றிலே பிறக்காத ஒரு நாள் மட்டுமே எனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று வரம் வாங்கியிருக்கிறான். அதற்காக தேவர்கள் சிவபெருமானை துதித்து எங்களை காப்பாற்ற வேண்டும், எங்கள் அனைவரையும் அவன் துன்புறுத்துகிறான் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்படி சிவபெருமானாலே பிரத்யக்ஷமாக சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்திருக்கக்கூடிய அக்னியின் வடிவிலே உதித்தவர் முருகப்பெருமான். அந்த அக்னியானது சரணப்பொய்கையிலே சேர்க்கப்பட்டு ஆறு குழந்தைகளாக அங்கே உத்பவம் செய்து தேவியாலே அணைக்கப்பட்டு ஷண்முகர் என்ற பெயரோடு காட்சியளிக்கிறார் முருகப்பெருமான். தொடர்ந்து பலவிதமான பயிற்சிகளை செய்து போருக்கு சென்று அங்கே ஆணவமனத்துடைய ரூபமாக இருக்கக்கூடியவன் சூரபத்மன், கண்மனத்துடைய ரூபமாக இருக்கக்கூடியவன் சிங்கமுகன், மாயாமனத்துடைய ரூபமாக இருக்கக்கூடியவன் தாரகாசுரன் போன்ற மூ மூன்று அசுரர்களையும் ஆறு நாட்கள் போர் செய்து வீரபாகு, வீரகேசரி போன்ற நவ வீரர்களோடு அங்கே போர் புரிந்து ஐந்தாம் நாளான பஞ்சமி திதி என்று கூறுவார்கள். அந்த தினத்திலே அம்பிகையை பிரார்த்தனை செய்து அந்த சக்தியாயுதத்தை வாங்குகிறார். நாம் என்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்கல்னு ஒரு அழகான க்ஷேத்திரம். அந்த சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்று கூறுவார்கள். அந்த முறையிலே இன்றும் அந்த சிக்கலிலே அம்பிகையை பூஜித்து முருகப்பெருமான் வேல் வாங்கும் பொழுது அந்த விக்கிரகத்திலே வேர்ப்பதை நம்மாலே காண முடியும். அப்படி பஞ்சமி என்று அம்பிகையை வேண்டி சக்தியாயுதத்தை வாங்கி சஷ்டியிலே சம்ஹாரம் செய்தார் என்று புராணம் கூறும். அப்படி சம்ஹாரம் என்றாலும் அவனுடைய அஞ்ஞானத்தை போக்கி அவன் ஞானமாக உருவாகி பிரார்த்தனை செய்கிறான். எப்பொழுதும் உங்களோடு நான் சேவிக்க வேண்டும், உங்களை சேவிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யவே மயிலாகவும் தன்னுடைய ஆயுதமாகவும் ஏற்று அனுகிரகம் புரிந்தார். பிறகு அனைத்து தேவர்களும் காப்பாற்றப்பட்டு இந்திரனுக்கு அந்த பதவியானது கிடைத்தது. இதன் பலனாக தன்னுடைய மகளான தேவசேனையை விவாகம் செய்து வைத்து விவாக மகோத்சவத்தோடு அனைத்து திருக்கோயில்களிலும் ஸ்கந்த சஷ்டி மகோத்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆறு நாட்களும் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று ஒவ்வொன்றாக இங்கே நாம் சிந்திக்க உள்ளோம். கந்த புராணத்திலே முருகப்பெருமானுடைய இந்த வரலாறுகளை எவரவர்கள் கேட்கிறார்களோ அதன்படி முருகரை தியானித்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை தினத்திலோ சஷ்டியிலோ முருகருக்காக விரதமிருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும், அனைத்து நோய்களும் நீங்கும், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதிலேயும் முக்கியமாக தீபாவளியை தொடர்ந்து வரக்கூடிய சுக்லபக்ஷ சஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு தினங்களும் விரதம் இருந்து முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தீபம் இட்டு பிரதட்சணம் செய்து புஷ்பங்களை அர்ப்பணம் செய்து மனதாரே முருகா குமரா கார்த்திகேயா என்று முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்தால் நமக்கு தேவையான அனைத்து பலன்களையும் தருவார் முருகப்பெருமான் என்று பல புராணங்கள் கூறுகின்றது. அந்த முறையிலே பல ரிஷிகள், முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள் தபஸ் எனும் அருமையான ஷடக்ஷர மகாமந்திரத்தை ஜெபம் செய்து தபம் செய்து நேராக முருகப்பெருமானை தரிசித்து அருள் பெற்றார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், வரலாறுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல யுகங்களுக்கு முன்னதாக தேவர்கள் அனுகிரகம் பெற்றார்கள். தொடர்ந்து அகத்திய மகரிஷி, போகர் பழனியிலே பூஜித்து அனுகிரகம் பெற்றார். ஸ்ரீ ஆதிசங்கரர் தன்னுடைய உடல் உபாதிக்காக முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து திருச்செந்தூரிலே சுப்பிரமணிய புஜங்கம் என்று கூறக்கூடிய மிக அருமையான ஸ்தோத்திரத்தை பாடி அனுகிரகத்தை பெற்றார். அருணகிரிநாதர் எனக்கூடிய முருக பக்தரானவர் ஆயிரத்தி முன்னூற்று எழுபதாவது ஆண்டுகளிலே நமது லோகத்திலே ஜனனம் எடுத்து திருவண்ணாமலையிலே ஆலயத்திற்கு சென்று இந்த உடல் தேவையில்லை, இந்த உயிர் தேவையில்லை, உயிரை விட்டுடலாம் என்று ராஜகோபுரத்தின் மேலே ஏறி கீழே குதிக்க முயற்சி செய்யும் பொழுது அவருடைய சட்டையிலே அந்த வேல் மாட்டி வேலின் மூலமாக அவர் காப்பாற்றப்பட்டு அனுகிரகம் செய்யப்பட்டு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அவருக்கு கிடைத்து அன்று முதல் தீவிர முருக பக்தராக அவர் இருந்து முத்தைத்தரு பத்து திருநகை எனும் அழகான திருப்புகழை அவர் பாடத் துவங்கி பதினாறாயிரம் பாடல்களை பாடியுள்ளார் ஸ்ரீ அருணகிரிநாதர். அந்த பதினாறாயிரம் பாடல்களும் மிக மிக பிரசித்தி பெற்றவை. ஆனால் நமக்கு கிடைத்தது இரண்டாயிரம் பாடல்கள் மட்டுமே. அந்த திருப்புகழிலே முருகப்பெருமானை பற்றி மிக மிக சிறப்பாக பல க்ஷேத்திரங்களிலே பாடப்பட்டு பலனானது கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னதாக நாம் பகிர்ந்த வீடியோவிலேயே இந்த திருப்புகழை நாம் சொன்னால் நமக்கு இந்த பலன் கிடைக்கும் என்று நாம் பதிவிட்டிருக்கிறோம். அதையும் காணலாம். திருப்புகழை போலவே இன்னும் பலவிதமான பாடல்களை மிகச் சிறப்பாக பாடியுள்ளார் ஸ்ரீ அருணகிரிநாதர். முக்கியமாக கந்தர் அந்தாதி என்று சொல்லக்கூடிய தமிழ் பாடல் நூற்றி இரண்டு, கந்தர் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய பாடல்கள் நூற்றி எட்டு, கந்தர் அனுபூதி என்று சொல்லக்கூடிய பாடல் ஐம்பத்தி இரண்டு, திருப்புகழ் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு பாடல்கள், திருவகுப்பு இருபத்தி ஐந்து பாடல்கள், சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம் ஆகியவை முப்பத்தி மூன்று பாடல்கள், திருவழுக்கூற்றிருக்கை என்பது இருபத்தி ஏழு வரிகள். இவைகள் அனைத்தும் நமக்கு தேவையான அனைத்து பலன்களையும் தரக்கூடிய மிக சிறப்பான துதிகளாகும். அதிலே கந்தர் அலங்காரத்திலே விழுக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே எனும் பாடலும் இன்னும் பலவிதமான பாடல்கள் மூலம் நமக்கு முருகப்பெருமானை உணர்த்துகிறார் ஸ்ரீ அருணகிரிநாதர். மனதை ஐம்புலன்கள் வழியே செல்ல விடாமல் தடை செய்யுங்கள் என்று கூறுகிறார். கோபத்தையும் வெறுப்பையும் அறவே விட்டு விடுங்கள். எப்போதும் ஏழைகளுக்கு தானம் கொடுத்து கொண்டிருங்கள். புறத்திலே அசைவற்று இருப்பது போலவே அகத்தின் உள்ளேயும் அசைவற்று இருங்கள் போன்ற பல விஷயங்களை இந்த கந்தர் அலங்காரத்திலே கூறி இதன் வழியிலே நீங்கள் இருந்தால் உடனடியாக உங்களுக்கு திருமுருகப்பெருமானது திருவருள் கிடைக்கும், முருகன் தானாக வந்து அனுகிரகம் செய்வார் என்று கூறுகிறது கந்தர் அலங்காரம். கந்தர் அனுபூதி என்பது உண்மையான பக்தியோடு இதயபூர்வமாக கந்தர் அனுபூதியை நாம் பாராயணம் செய்தால், துதித்தால் அதன் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமானை மனதாலே வேண்டி நமக்கு எந்த பலன் தேவையோ அந்த பலனை பிரார்த்தித்து வேண்ட வேண்டும் என்று கூறுகிறார் ஸ்ரீ அருணகிரிநாதர். இதை நாம் தினமும் பாராயணம் செய்வதாலே கஷ்டங்கள் நீங்கி மன அமைதி நமக்கு கிடைக்கின்றது. குஹன், குமரன், முருகன் போன்ற திருநாமங்களை நாம் உச்சரித்து கொண்டே இருப்பதாலே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே அருமையான சிவ ஞானமும் உணர்வையும் பெருமானின் அருளையும் நமக்குள் புதைக்க வேண்டும் என்று கந்தர் அனுபூதி நமக்கு கூறுகிறது. கந்தர் அனுபூதியை ஓதி அதிலிருந்து இறைவனை உள்ளத்தில் அமர்த்தி அந்த இறைவனோடு ஒன்றிணைவதே இந்த அனுபூதியின் நோக்கமாக அவர் கூறுகிறார். ஒவ்வொரு பாட்டிற்கும் ஒவ்வொரு சிறப்பான விளக்கங்களை நமக்கு கூறி, அணு என்பது அனுபவம், பூதி என்பது புத்தி, அனுபவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய புத்தி, அனுபவித்து உணருங்கள் என்று கூறி முருகப்பெருமானை வேண்டுவது கந்தர் அனுபூதியாகும். அதேபோல் கந்தர் அலங்காரத்திலேயும் பலவிதமான பிரார்த்தனைகளை முன்வைத்து பேசப்படுகிறது. வேல் மாறல் என்று சொல்லக்கூடிய துதியை இப்பொழுது அனைவரும் பாராயணம் செய்வது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை நாம் பாராயணம் செய்வதாலே நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய அனைத்து தொல்லைகளும் நீங்கி முருகப்பெருமான பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் என்று அதன் பலன் கூறுகின்றது. அந்த வழியிலே அகத்தியர், போகர், ஸ்ரீ ஆதிசங்கரர், அருணகிரிநாதர், ஔவையார், வள்ளலார், குமரகுருபரர், பாம்பன் சுவாமிகள், ஸ்ரீ சிதம்பரம் சுவாமிகள், ஸ்ரீ கிருபானந்த வாரியார் போன்ற அனைவரும் பிரத்யட்சமாக முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து அனுகிரகம் பெற்றவர்கள். சிதம்பரம் சுவாமிகள் என்பவர் மதுரையிலே இருந்து அங்கிருந்து மீனாட்சியை தரிசிக்கிறார் ஆத்மார்த்தமாக. மீனாட்சி தேவியானவள் யுத்தபுரிக்கு சென்று பணிகளை செய்வாய் என்று உத்தரவு போடுறாங்களாம்.
மதுரையிலிருந்து கிளம்பி நமது சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்போரூர் எனும் க்ஷேத்திரத்துக்கு வரார். அங்கே வந்து கேட்குறார் மக்கள்கிட்ட, இங்கே முருகன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு. மக்கள்லாம் சொல்கிறாங்க, அந்த அப்படி அப்படி கோவிலே இங்கே இல்லை, விநாயகர் தான் இருக்கார், அதுவும் அங்கே இருக்கார், போய் பாருங்க அப்படின்றார். எல்லாம் அங்கே விநாயகரை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். மனசில் வேண்டுறார், அம்மா மீனாட்சி, இங்கே கோவில் இருக்குன்னு அனுப்பிச்சி வச்சுருக்கேன்னு, நம்ம தான் அதை முன்பிருந்த கோவிலை மறுபடியும் கண்டுபிடித்து உலகுக்கு தர வேண்டும், அதான் உன்னுடைய கட்டளை எனக்கு தெரியுது. ஆனால் இந்த ஊரில் கோவிலே இல்லைன்னு சொல்கிறாங்க எல்லாரும், நானும் பார்த்துட்டேன் கோவிலே இல்லை, நீ தான் துணை நிற்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த ஊரில் தங்குறார். ஒரு சில நாட்கள் கழித்து கனவிலே மீனாட்சி அம்மை தோன்றி இந்த இடத்திலே ஆலயம் இருப்பதாக அவருக்கு உணர்த்துகிறார்கள். அப்படி அந்த இடத்திலே தேடி பார்க்கும் பொழுது முதலிலே வேல் மட்டும் கிடைக்கிறதாம். அந்த வேலை வைத்து பூஜைகளை செய்கிறார் ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள். தொடர்ந்து மறுபடியும் ஒரு காட்சி தந்து அந்த இடத்திலே அவர் பார்க்கும்பொழுது பிரத்யட்சமாக தாருஜம் என்று சொல்லக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக திருப்போரூர் ஸ்ரீ கந்தசுவாமி முருகப்பெருமான் அவருக்கு காட்சியளிக்கிறார். அந்த முருகப்பெருமானுக்கு அனைத்து தனவந்தர்கள், பக்தர்கள், வரக்கூடிய அன்பர்கள் அனைவரிடமும் அவர் நன்கொடைகளை பெற்று மிக சிறப்பாக ஆலயம் அமைத்து முருகப்பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்ததாக ஸ்ரீ சிதம்பரம் சுவாமி வரலாறு பேசப்படுகிறது. அந்த ஆலயத்தை தான் நாம் இப்பொழுதும் பார்த்து தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து கிருபானந்த வாரியார் பல இடங்களுக்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த பூலோகத்திலே அவர் முருக பக்தராக அவதாரம் சேவிக்கப்பட்டு பல இடங்களிலே பல பெருமைகளை கூறி பக்தர்களுக்கு ஞானத்தை அளித்துள்ளார். அதில் முக்கியமாக விளையாட்டாக ஒரு விஷயத்தை கூறுவார். ஒரு முறை அவர் ரயில் பயணத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது திருக்காலமும் காலை, மதியம், இரவு மூன்று வேளைகளிலேயும் விபூதியை அந்த நெற்றியிலும் உடம்பிலும் இட்டுக்கொண்டு திருப்புகழை பாடுவாராம். எதிரே இருக்கக்கூடிய ஒரு சில அன்பர்கள் அவரை கேலியாக, இது என்ன சுவரா, காம்பவுண்டு சுவரா, அதுக்கு ஏன் அந்த சுண்ணாம்பு நீங்கள் அடிக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவரும் கேலியாக சொல்லியிருக்கார் கிருபானந்த வாரியார், இது எந்த இடத்திலே ஒரு குடும்பம் வசிக்குமோ, உயிர்கள் தங்குமோ, அந்த இடத்திலே தான் சுண்ணாம்பு அடித்து அந்த இடத்தை காப்பாற்றுவார்கள். ஒன்றுமே இல்லாத மயானத்திற்கு யாரும் சுண்ணாம்பு அடிக்க மாட்டார்கள். இது முருகப்பெருமான் தங்கும் இடம், ஆலயம். எனவே நான் சுண்ணாம்பு என்று சொல்லக்கூடிய இந்த பஸ்மத்தை நான் இட்டுக்கொள்கிறேன். உங்கள் உடம்பு ஸ்மசானம் என்று சொல்லக்கூடிய மயானத்துக்கு சமமானது, அதான் நீங்கள் இட்டுக்க மாட்டீங்கன்னு சொன்னாராம். அப்படி விபூதியுடைய மகத்துவமானது மிக மிக உயர்ந்தது. எவனொருவன் தினமும் விபூதியை எடுத்து முருகா குமரா கார்த்திகேயா என்று இட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் பரிபூர்ணமான அனுகிரகத்தை செய்வார் என்று கூறுகிறது ஸ்ரீ கந்தபுராணம். அப்படி ஒவ்வொரு தமிழ் பதிகங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன்கள் உண்டு. நமது பக்தர்கள் வரக்கூடிய ஸ்கந்த சஷ்டி மகோத்சவத்திலே பிரதமை முதல் சஷ்டி வரை ஆறு நாட்கள் எந்தெந்த பலன்கள் நமக்கு தேவையோ அந்த பலனை குறித்து முருகப்பெருமானை வேண்டி முடிந்தளவு முடிந்தால் ஆறு நாட்களோ அல்லது ஆறாவது நாளான ஸ்கந்த சஷ்டி அன்றோ விரதம் இருந்து சஷ்டி கவச்சம் இன்னும் பல துதிகள் முருகப்பெருமானுக்கு இருக்கின்றது. நாம் கூறியது போன்று அந்த துதிகளை பாராயணம் செய்து முருகப்பெருமானை மனதாலே பிரார்த்தித்து வழிபட்டு அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேலும் மயிலும் காப்பாற்றும் என்று கூறி நிறைவு செய்கிறோம். வணக்கம்.